ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். கடந்த நாட்களிலே நாம் தியானித்தோம், எபேசு சபைக்கு கர்த்தர் என்ன காரியங்களை வைத்திருந்தார் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் சிமிர்னா சபையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி வாசிக்கிறோம். சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யமுள்ளவனாய் இருந்தும் உனக்கிருந்த தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூசணத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை தான் நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். இந்த எபேசு சபையிலே நாம் தியானித்தோம். அது பொறுமையுள்ள சபை, சகிப்புத்தன்மையுள்ள சபை, கர்த்தருக்காய் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிற சபை என்றெல்லாம் நாம் தியானித்தோம். ஆனால் எபேசு சபையை குறித்து கர்த்தருக்கு ஒரு குறை இருந்ததாகவும் அந்த குறையிலிருந்து மனம் திரும்ப சொல்லுவதாகவும் நாம் அங்கே தியானித்தோம். ஆனால் இந்த சிமிர்னா சபையை நாம் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டதான ஒரு விசேஷித்த காரியங்களை சொல்லாவிட்டாலும் கர்த்தருடைய பார்வையிலே இது குறைகளற்ற சபையாய் இருந்தது. இந்த சிமிர்னா சபையை குறித்து கர்த்தர் ஒரு வார்த்தை கூட உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று அங்கே சொல்லவில்லை. நம்ம அங்கே வாசிக்கிறோம். ஆனால் இந்த சபை உபத்திரவத்தை சகிக்கிற சபையாய் இருந்தது. உபத்திரவத்துக்கு நடுவிலே கடந்து போகிற ஒரு சபையாய் இருந்தது. அங்கே 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், உபத்திரவத்தையும் அந்த உபத்திரவத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் வசனத்துல நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, உங்களை சோதிக்கும் பொருட்டாக உங்களில் சிலரை பிசாசானவன் காவலிலே போடுவான், 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆனாலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை பெறுவீர்கள் என்று அங்கு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இதிலிருந்து நமக்கு ஒன்று தெளிவாகிறது. இந்த சிமிர்னா சபை மிகவும் உபத்திரவத்துக்கு நடுவே பிசாசினால் சோதிக்கப்படுகிற அளவுக்கு உபத்திரவத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கிற ஒரு சபையா இருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த சிமிர்னா சபையை போல நீங்க கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உபத்திரவமும் பாடுகளுக்கும் நடுவிலே கடந்து போகிற ஒரு தேவ பிள்ளையா இருப்பீர்களே ஆனால், வேதவசனம் இந்த சிமிர்னா சபை மூலம் நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன? மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆனாலும் உபத்திரவம் நிரந்தரமானது அல்ல என்பதை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். என்னவென்றால் 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். அதாவது உபத்திரவமானது சில நாட்கள் மாத்திரமே. நாம் வாசிக்கலாம். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் என்று எண்ணப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியா இருக்கிறது. இந்த வசனத்துல நம்ம தெள்ள தெளிவாய் நம்ம இங்க பார்க்கிறோம். தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்கிற சபைகள் உபத்திரவத்தை சகிக்கிறவங்களா இருந்தாங்க. அந்த உபத்திரவத்து நிமித்தம் அவங்களுக்கு பொறுமையும் விசுவாசமும் அன்பும் பெருகிற்று என்று வாசிக்கிறோம். அதே போலத்தான் சிமிர்னா சபையும் உபத்திரவத்தை சகிக்கிற சபையா இருந்தது. 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், இந்த உபத்திரவம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பாத்திரவான்கள் என்று எண்ணப்படுகிற அளவுக்கு இந்த பொறுமையும் இந்த விசுவாசம் இந்த அன்பும் சாட்சியாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். உபத்திரவம் நிரந்தரமானது அல்ல. இரண்டாவது, உபத்திரவம் நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு பாத்திரவான்களாய் மாற்றுகிறது. அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இங்கே அப்போஸ்தலர்கள் சீஷர்களுக்கு உபதேசிக்கும் போது சொல்கிறார்கள், நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியும் என்று அங்க வாசிக்கிறோம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி, அப்படியானால் உபத்திரவத்துக்கு நடுவில போகிறதான அந்த சீஷர்களுக்கு ஒரு திடன் அவசியமா இருந்தது. அதைத்தான் அவங்க ஆறுதலா சொல்றாங்க. அவங்க மனசை திடப்படுத்திட்டு உபத்திரவங்களின் வழியாகத்தாப்பா பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரிக்க முடியும் என்று அவர்களுக்கு அங்கு புத்தி சொல்லுகிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் இந்த உபத்திரவத்தின் நடுவே பாடுகளுக்கு நடுவிலே கடந்து போகிறவர்களா இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த உபத்திரவத்தின் நிமித்தம் பொறுமையும் விசுவாசமும் அன்பும் கிறிஸ்தவ வாழ்க்கையில பெருகுகிறது மாத்திரமல்ல, நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு பாத்திரவான்களாய் மாற்றப்படுகிறீர்கள். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், உபத்திரவப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும் உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் கொடுப்பது தேவனுக்கு நீதியாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அப்படியானால் உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தை, உபத்திரவப்படுகிற நமக்கு ஆறுதலை அவர் கொடுக்க வல்லமையுள்ள தேவன். ஒருவேளை உபத்திரவ பாதையில போயிட்டு இருக்கிற நீங்க, இவங்க இப்படி உபத்திரவப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க அங்கலாய்ப்பீங்கன்னா, கர்த்தர் அவங்களுக்கு நீதி செய்கிற காரியம் என்னவென்றால் அவர்களுக்கு உபத்திரவம் நீதியாய் கொடுக்கப்படுகிறது. ஆனால் உபத்திரவப்படுகிற நமக்கோ ஆறுதல் தேவ பலனாய் நீதியாய் நமக்கு அருளப்படுகிறது. இன்றைக்கும் அப்போஸ்தலர்களைப் போல சீஷர்களுடைய மனதை திடப்படுத்தி ஆறுதல் படுத்தினது போல கர்த்தரும் நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவத்துக்கு நடுவில போகிற நம்முடைய சூழ்நிலையிலையும் நம்முடைய மனதை திடப்படுத்தி நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த வேத வசனத்தின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவனாயிருக்கிறார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறார். அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடுகள் என்பது நிரந்தரமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அப்படியே மூழ்கடிப்பதற்காக அல்ல, கொஞ்ச காலம் மாத்திரம்தான். அந்த கொஞ்ச காலம் அனுபவிக்கிற அந்த பாடுகளிலே கர்த்தர் ஒரு தேவ பிள்ளையை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, உபத்திரவமும் பாடுகளும் எதற்காக? கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை ஸ்திரப்படுத்த, நம்மை சீர்படுத்த, நம்மை நிலைநிறுத்த. அப்பொழுதுதான் நம் 2 தெசலோனிக்கர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசித்தது போல நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாய் அது மாற்ற முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, உபத்திரவத்தின் பாதையிலே போய்கொண்டிருக்கிறேனே, என் வாழ்நாள் முழுவதும் இதுதானா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினோடு நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்கன்னா, கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள், கொஞ்ச காலம்தான் இந்த உபத்திரவம். சிமிர்னா சபைக்கு சொல்லப்பட்டது போல 10 நாட்கள் தான். அருமையான தேவ பிள்ளைகளை, அதற்குள்ளாக கர்த்தர் நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி, நாம் சீர்பட்டு ஸ்திரப்பட்டு நிலை நிறுத்தப்படுகிறதற்காகத்தான் இந்த உபத்திரவத்தை அனுமதிக்கிறார். எந்த அளவுக்கு நாம் சீர்படவும் ஸ்திரப்படவும் தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உபத்திரவங்கள் சீக்கிரமாய் அது மாறி போகும். 1 கொரிந்தியர் பேப்பர் சுத்தமா.
2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனமுறிவடைவதில்லை, துன்பப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. 17ஆம் வசனம், மேலும் காணப்படுகிறவைகளே அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்கிறோம், அதி சீக்கிரத்திலே நீங்கி விடுகிற இந்த லேசான உபத்திரவம், சீக்கிரத்திலே கர்த்தர் உபத்திரவங்களை நீக்க போகிறார். ஏன் அப்படின்னா, காணப்படாத அந்த பரலோக ராஜ்யத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற நமக்கு இந்த பூமியில காணப்படுகிற அந்த உபத்திரவங்கள் எல்லாம் மிகவும் லேசானவைகளே. கர்த்தர் நம்முடைய உபத்திரவத்தை சீக்கிரமாய் மாற்றி நம்மை ஸ்திரப்படுத்தி பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாய் மாற்றுவாராக. அங்கே சிமிர்னா சபைக்கு ஒரு ஆலோசனையை கர்த்தர் சொல்லுகிறார், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். உபத்திரவங்களிலும் பாடுகளிலும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்காமல் தேவனுக்கு உண்மையாய் நம்மை ஸ்திரப்பட சீர்பட ஒப்பு கொடுப்போமே ஆனால் கர்த்தர் நமக்கென்று ஜீவ கிரீடத்தை வாக்கு பண்ணி வைத்திருக்கிறார். அதை நம்ம கட்டாயம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று நம்முடைய மரணமா இருக்கலாம், அல்லது கிறிஸ்துவின் வருகையா இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் பாத்திரவான்களாய் மாற்றப்பட்டு விட்டோம் என்கிறதான ஒரு நிச்சயம் நமக்குள்ள இருக்கிறபடினாலே மரண பரியந்தம் ஜீவ காலம் முழுவதும் நாம் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் நமக்கென்று வாக்கு பண்ணி வைத்திருக்கிறதான அந்த ஜீவ கிரீடத்தை அவர் நமக்கு தருவார். 11ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. ரெண்டாவது ஒரு ஆலோசனை அங்க சொல்லுகிறார், நீங்க ஜெயம் கொள்ளுகிறவங்களா இருப்பீங்கன்னு சொன்னா இரண்டாம் மரணத்தினால நீங்க சேதப்படுவது இல்லை அப்படின்னு அங்கே சொல்லுகிறார். இரண்டாம் மரணம் அப்படின்னா என்ன வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 14, 15 வசனங்கள்ல நாம் வாசிக்கலாம். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இதுவே இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். இங்கே நாம் ஒரு நியாய தீர்ப்பை நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தில் இந்த நியாய தீர்ப்புக்கு பின்பதாக மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டது. அப்படியானால் கர்த்தர் தேவ பிள்ளைகளை உபத்திரவத்தின் நிமித்தமாய் பாட அனுபவித்து சீர்பட்ட பிள்ளைகளை பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கவும், தேவனற்றவர்களை நரகத்திலே நித்திய நியாய தீர்ப்பை அடையும்படியாய் அங்க வைத்திருக்கிறதான அந்த காரியத்திலே மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டது. இதுவே இரண்டாம் மரணம். இன்னும் அங்கே வாசிக்கிறோம், ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். அப்படியானால் அந்த இரண்டாம் மரணத்தினாலே நாம் சேதப்படாமல் இருக்க வேண்டுமேயானால் நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டதாய் இருக்க வேண்டும். ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் எழுதப்பட வேண்டுமேயானால் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று மாறுபட்ட வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணித்து அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம்பிக்குதலிலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருந்து சபை சீர் பொருந்தப்பட்டு பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கப்படுகிற வரைக்கும் சபைக்கு உண்மையாய் யார் வாழ்கிறார்களோ, பரிசுத்தமாய் வாழ தன்னை யார் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள்தான் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டவர்களாய் காணப்படுவார்கள். 21ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாய் ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அப்படியானால் ஒரு பாவ வாழ்க்கை வாழ்கிற, ஒரு அருவருப்பான வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதன் கூட அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாது. இரண்டாம் மரணத்துக்கு பங்குள்ளவர்களாய் அவர்கள் மாற்றப்படுகிறார்கள். ஆனால் யார் இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ அர்ப்பணித்து ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் மாத்திரமே அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையா எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், இந்த வேத வசனத்திலிருந்து எதையாவது எடுத்து போட்டால் தேவனுடைய புஸ்தகத்திலிருந்து அவனுடைய பங்கை நீக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வேத வசனத்தை திரித்து உபதேசிக்கிற அநேக பேர், தங்களுடைய சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்கள் அநேக பேர் பெருகி போய்விட்டார்கள். அவர்களுடைய பங்கு என்ன? ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்படாதவர்களாய். அவங்க ஒருவேளை நினைக்கலாம், நம்மளும் பரலோகம் போயிடலாம், இந்த வேதத்தை தானே பிரசங்கித்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். ஆனா மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், நான் உங்களை அறியேன் என்று சொல்லுகிற அந்த நாட்கள் வந்துவிடும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நாம் தேவ ஊழியத்தை செய்கிறவர்களாய் இருப்போமே ஆனால் தேவ வசனத்திலிருந்து ஒன்றையும் கூட்டாமல் குறைக்காமல் சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கிக்க நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டதான அந்த அனுபவத்தோடு பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு பங்கை வைத்திருப்பார். அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. சிமிர்னா சபையை போல உபத்திரவத்தையும் பாடுகளையும் சகிக்க நம்மை அர்ப்பணித்தவர்களா கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிறதான நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பரலோக ராஜ்யத்துக்கு பாத்திரவான்களாய் மாற நம்மை ஒப்பு கொடுத்து இந்த பூமியில நிலைத்திருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கென்று வைத்திருக்கிறதான அந்த பங்கை அவருடைய நாள் வரும் பொழுது நமக்கு தருவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். சிமிர்னா சபையின் மூலமாய் கர்த்தர் எங்களோடு பேசுனீங்கப்பா. உபத்திரவத்தை சகிக்கிற சபையாய் சிமிர்னா சபை காணப்பட்டது போல கிறிஸ்தவ ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற நாங்களும் உபத்திரவத்தை சகிக்கிறவர்களாய் கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நாங்கள் ஸ்திரப்பட, சீர்பட, பலப்பட, நிலைநிறுத்தப்பட எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பாத்திரவான்களாய் எங்களை மாற்றும்படியா உபத்திரவத்தின் நிமித்தம் வருகிறதான விசுவாசத்தின் பரீட்சையும் பொறுமையும் அன்பையும் பெருக்குகிறவர்களாய் இந்த பூமியில காணப்பட கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்களாய் காணப்பட, அந்த பேர் கிறுக்கப்படாமல் இந்த பூமியில வாழ பரிசுத்தத்தோடும் பயபக்தியோடும் உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.